துரோகிகளுக்கு அதிமுகவில் இடமில்லை, புரட்சி தமிழர் திட்டவட்டம். அதிமுக சார்பில் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நேற்று வடபழனியில் நடைபெற்றது. கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமி இதில் பங்கேற்று ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது கூட்டத்தில் பேசிய அவர், அண்ணா சிறந்த அறிவுத்திறன், எழுத்து, மொழித்திறன், மேடை பேச்சு, அரசியல், தொண்டர்களை ஈர்க்கும் அன்பு, போராட்ட குணம், ஆட்சித்திறன், தலைமைத்துவ பண்பு, எளிமையான வாழ்க்கை உள்ளிட்ட அனைத்திலும் சிறந்தவர் என்றார். அதிமுகவை சிதைக்க திமுக பல திட்டங்கள் தீட்டினாலும் அது ஒருபோதும் நடக்காது என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தார். மேலும் அவர் அதிமுக அலுவலகத்தை அடித்து உடைத்து தாக்குதலில் ஈடுபட்டவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வாய்ப்பில்லை என்றும் உறுதியாக தெரிவித்தார். உண்மையான தொண்டர்களே கட்சியை வழிநடத்துவார்கள். அதிமுகவுக்கு துரோகம் செய்தால் நடுரோட்டில் விலாசம் இன்றி நிற்க வேண்டிய நிலை வரும் எனவும் அவர் எச்சரித்தார். மேலும் ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம்தான் முக்கியம். கட்சியின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் துரோகிகளுக்கு அதிமுகவில் இடமில்லை என்று மீண்டும் மீண்டும் திட்டவட்டமாக கூறினார். அதிமுகவின் அடித்தளம் ஒற்றுமைதான். அதை உடைக்க முயற்சிப்பவர்கள் வரலாற்றில் துரோகிகளாகவே பெயர் பெறுவார்கள் என்று கூறிய அவர் தமிழக ஊடகங்களின் நிலைப்பாட்டையும் கடுமையாக விமர்சித்தார். தமிழகத்தில் பத்திரிகை தர்மம் அறவே காணாமல் போய்விட்டது. ஊடகங்கள் மக்களுக்கு உண்மையை மட்டுமே வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து ஆட்சி அதிகாரம் வேண்டுமானால் தற்காலிகமாக இருக்கலாம், ஆனால் தன்மானம் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றும் அதிமுகவுக்கு துரோகம் நினைப்பவர்களுக்கு இங்கு இடமில்லை, உண்மையான தொண்டர்களே கட்சியை முன்னேற்றிச் செல்லுவார்கள் என்றும் திட்டவட்டமாக சொல்லி தனது உரையை முடித்தார் எடப்பாடி பழனிசாமி.